நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு election fever பகுதியில ஒரே ஒரு விஷயத்தை பத்தி முக்கியமாக பேச போறோம், வேற எதுவும் இல்ல. தமிழக வெற்றி கழகத்தின் கொடிக்கு தடையா அப்படின்னு பேச போறோம். என்ன பின் விவரம், கொடியில இருக்கக்கூடிய எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் தடை கூறி வழக்காக போனது, ஏன் இப்படி ஒரு கொடியை தேர்ந்தெடுத்து தவெக அப்படி தவிக்கிறது அப்படிங்கிறத பத்தியும் பேசலாம். நாளைக்கு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தை பத்தியும் இந்த வீடியோல பேசலாம். வீடியோக்குள்ள போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழக வெற்றி கழகம் கோச்சுக்க வேணாம், சகோதர சகோதரிகள், தோழா தோழிகள், இவங்க யாருமே என் மேல கோச்சுக்க வேணாம். பல வீடியோல நான் சொல்லிட்டேன், எனக்கு தனிப்பட்ட வகையில யார் மேலேயும் எந்த பகையும் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா அதை யாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. விஜய் அவர்களை வரவேற்றிருக்கோம், அரசியலுக்கு வரும்போது வரவேற்கிறோம். ஆனா அவருடைய செயல்பாடுகள் தான் அவர் மீதான இந்த விமர்சனங்களை கிளப்பி விடுது. சரி, அவருடைய அரசியல் செயல்பாடுகளுக்கு பிறகு வருவோம். முதல்ல இந்த கொடி விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிக்கு தடை கோரி தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபை அப்படிங்கிற அமைப்பு வந்து நீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நீதிபதி தலைமையிலான அந்த அமர்வு விசாரணைக்கு பிறகு இந்த மனுவை வந்து பெரிதாக எடுத்துக்கொள்ளாம முடித்து வைக்கப்பட்டது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இரு உயர்நீதிமன்றத்துல இரு நீதிபதிகள் அமர்வுல மீண்டும் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடிக்கு தடை வேணும் அப்படின்னு மனு போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த தொண்டை மண்டல சான்றோர் பரிபாலன சபை இந்த அமைப்பு வந்து ஏற்கனவே கவர்மெண்ட்ல ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட ஒரு அமைப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பினுடைய கொடி தான் ரெட்டு எல்லோ இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியில சேம் கலர்ல சேமா அவங்க வந்து ஆல்ரெடி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ரிஜிஸ்டரும் பண்ணிருக்காங்க கவர்மெண்ட்ல. அதாவது நம்ம வந்து ஒரு புதுசா நான் ஏற்கனவே பேசியிருக்கேன், எனக்கே சலிப்பா இருக்கு, மறுபடியும் பேசணும். ஏன்னா நம்ம வர்ற பிரேக்கிங் அட்டன் பண்ணி பேச வேண்டியதா இருக்கு. நீங்களும் வந்து இப்ப விஜய் அவர்களுடைய விஷயத்த நம்ம ஏன் யூடியூப் சேனல்ஸ்லாம் தொடர்ந்து போடுறாங்க, நீங்க அதை விரும்புறீங்க, ரசிக்கிறீங்க, நீங்க எல்லாம் ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்டா, இப்ப நான் வந்து இந்த வீடியோ முடிஞ்சோன்னு ஒரு போல் போடுறேன். நம்ம வீடியோவை பார்க்கக்கூடிய நம்ம சேனல்ல இன்னும் 1 மில்லியனோ இல்லை 1.5 மில்லியனோ 2 மில்லியனோ 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் யாரும் கிடையாது. நம்ம வந்து ரொம்ப குறைவான சப்ஸ்கிரைபர்களுடைய ஆதரவோட தான் இந்த சேனலை நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு போல் போடுறேன். இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு, அந்த அப்லோட் ஆன பிறகு அந்த போல் வரும். நீங்க தயவு செஞ்சு தவறாம கருத்துக்களை பதிவிடுங்க. விஜய் அவர்களுடைய செய்திகளை போட்டா வியூஸ் அதிகமா போகுது. வேற வழி இல்லாம எங்களை போன்ற டிஜிட்டல் மீடியால இயங்கக்கூடிய சிறு ஊடகத்துறையினர் வந்து அதை போட வேண்டியதாக இருக்கிறது. அதை மீறி அவரும் வந்து தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினரா செயல்படுறாரு. முதல் தேர்தலை சந்திக்க போறாரு. அவரை நம்பி இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்போது அவருடைய அரசியல் செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அவர் பேசுவது பேசுவது போல அவரும் நேர்மையாக செயல்படுகிறாரா? திமுகவை விமர்சிப்பது போல பாஜகவை அங்கங்க லைட்டா விமர்சிப்பது போல அந்த தவறுகளை இவர் செய்யாம இருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் பேச வேண்டிய இடம், அந்த பொறுப்பு எல்லா ஊடகத்துக்கும் இருக்கு. அதனால நம்மளும் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். இந்த கொடி விஷயத்துக்கு வருவோம். என்னன்னா, ஒரு அமைப்பு வந்து பயன்படுத்தி இருக்கிறது. நீங்க புதுசா யாராவது ஒரு கம்பெனி, நம்ம ஒரு யூடியூப் சேனல்னே வச்சுக்கோங்களேன், நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன்னு வைங்களேன், நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன்னா யாருமே வைக்காத ஒரு பேரை வைக்கணும்னு நினைப்பேன். ஏன் அப்படின்னா அப்பதான் நம்ம அந்த அளவுக்கு ரீச் ஆக முடியும், மற்றவங்களை காட்டிலும் நான் தனித்துவமா இருக்கணும்னு நினைப்பேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கவர்மெண்ட் அப்ரூவலுக்குலாம் போகும்போது மற்றவங்க, அதாவது ஒரே பிராண்ட்ல சர்வீஸ் ஓரியன்டா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்றேன், இல்லை வந்து மேனுஃபேக்சரரா ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்றேன், ஆர்எல்ஸ் ஒரு எக்ஸ்போர்ட்டரா இல்லை இம்போர்ட்டரா வந்து ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்றேன் அப்படிங்கும்போது சேம் ஃபீல்டில் சேம் பிளாட்ஃபார்ம்ல நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற நேமை வேற யாராவது வச்சிருக்காங்களான்னு செலக்ட் பண்ணிட்டு சர்ச் பண்ணிட்டு அவங்க அப்படியே வச்சிருந்தா கூட அவங்க ஒரு சிறு அமைப்பா இல்லை ஓகே, சிறு அமைப்பா இருந்தா ஓகே, ஆர்எல்ஸ் அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணின சிறு அமைப்பா இருந்தா கூட ரெஜிஸ்டர் பண்ண அமைப்பா இருந்தா அது நமக்கு வந்து ஆப்பு வைக்கும் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் ஸோ அந்த நேமை விட்டுட்டு வேற அமைப்பை வந்து நான் வேற நேமை செலக்ட் பண்ணுவேன். இது வந்து நம்ம ஒரு சின்ன சிறு குறு நடுத்தர தொழில் பண்றவங்களுக்கு கூட தெரிஞ்ச விஷயம் தானே. ஒரு கட்சி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவர், உங்களுக்கு வந்து நீங்க ஒரு மாஸ் ஹீரோ, மிக பெரும் வருமானத்தை விட்டுட்டு வரீங்க, அது வந்து நம்ம விமர்சிக்க கூடாது. ஆனா சீமான் அவர்கள்லாம் கேட்டாரு, நீ யாரு வந்து வாசலை காத்து கிடந்த? ஏன்னா வாசலை காத்து கிடந்தவங்களுக்கே ஒரு வாய் தண்ணி கூட குடிக்காம நீங்க போனவர் தான் பர்த்டே அன்னைக்கு உங்க பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண உங்க தொண்டர்களை விட்டுட்டு போனவர் தான் ஒரு வாய் தண்ணி குடிக்காம. அதனால சரி அதெல்லாம் வேணான்னு விடுங்க. கொடி விஷயத்துல வந்தா ஒரு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க, நான் திமுகவுக்கு போட்டி, நான் பாஜகவுக்கு போட்டி, அதாவது மாநிலத்தை ஆளும் கூடிய மத்தியில ஆட்சி செய்யக்கூடிய இரண்டு மாபெரும் கட்சிகளுக்கு நான் போட்டியா வரேன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க எந்த அளவுக்கு வந்து கவனமாக இருக்கணும். எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டு கட்சி கலரு இன்னொரு அமைப்போடது, கட்சியில இருக்கக்கூடிய அந்த யானை சின்னம் இன்னொரு கட்சியோடது, அதுவும் தேசிய கட்சி. அந்த கட்சி ஒரு கட்சி அது செயல்படுதோ செயல்படுதோ ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க அப்படின்னா நீங்க அதை கவனிக்கணும்ல. எதையுமே கவனிக்காம ஆரம்பிச்சுட்டு வீணா எங்க மேல பழி போடுறாங்க, திமுக தூண்டுதல்ல எங்க மேல பழி போடுறாங்க. அதாவது அவங்க கட்சி கூட்டத்துல தண்ணி கிடைக்கல, தண்ணி பற்றாக்குறையால 10 பேர் மயக்கம் போட்டு விழுந்தா அதுக்கு காரணம் திமுக தான் சொல்றாங்க. உங்க கட்சி கூட்டத்துக்கு நீங்க தானே ஏற்பாடு பண்ணணும். இதை வந்து நம்ம பல முறை பேசிட்டோம். அதனாலதான் இவ்வளவு இதுவா பேச வேண்டியதா இருக்கு, மீண்டும் மீண்டும் அதையே பேசுறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வருது. ஏன் இவ்வளவு கவனக்குறைவு ஒவ்வொரு விஷயத்துலயும் தவெகவிற்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சரிங்க, திமுகவே பழி வாங்குது, பாஜகவே பழி வாங்குவாங்களா அப்படின்னு நீங்க நினைச்சா கூட நீங்க என்ன பண்ணணும்? அப்ப அவங்க பழி வாங்க முடியாத அளவுக்கு நீங்க எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும்ல. நீங்க கரெக்டா இருக்கீங்களா? நீங்க முதல்ல கரெக்டா இருந்துட்டு தானே அடுத்தவங்க மேல குற்றச்சாட்டை வைக்கணும். அடுத்தவங்க கட்சி பேரை தூக்கிக்கிறீங்க, அடுத்தவங்க கட்சி கொடி கலரை தூக்கிக்கிறீங்க, அடுத்தவங்க கட்சி கொடியில இருக்கிற சின்னத்தை தூக்கிக்கிறீங்க, எல்லாத்தையும் தூக்கிட்டு என்ன குறை சொல்றாங்க குறை சொல்றாங்கன்னா அது எப்படி வந்து சரியாகும் அப்படிங்கிறது தெரியல. நீதிமன்றம் எப்படி விஜய் அவர்கள் பிரச்சாரத்திற்கு ஆளும் கட்சியை போல சக அனைத்து கட்சிகளுக்கும் எந்தவித பாகுபாடும் இன்றி சரியாக முறையாக கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும்னு நீங்க நீதிமன்றம் போனீங்களோ வரவேற்கத்தக்கது, சரியானது. ஆளுங்கட்சிகள் உங்களை பழி வாங்கினாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அது ஆளுங்கட்சி தான் பதில் சொல்லணும், நம்ம சொல்ல முடியாது. காவல்துறை இதே நீங்க வச்ச கேள்விகளுக்கு காவல்துறை ரொம்ப அழகா பதிலடி கொடுத்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களே சென்னை வந்து பிரச்சாரம் பண்ணும்போது, மக்கள் சந்திப்பு நடத்தும் போது நாங்க 22 நிபந்தனைகளை விதிச்சோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுக்கு பதில் இல்லை, தாவே காட்டுறது ரொம்ப மௌனமா கடந்து போயிட்டாங்க. ஸோ அதனால நீங்க எப்படி சரியா முறையா வந்து எல்லாத்தையும் பண்ணணும் ஆளுங்கட்சின்னு சொல்லி நீங்க வந்து கோர்ட்டுக்கு போறீங்களோ, அனைத்து கட்சிகளுக்கும் ஒரே மாதிரி எந்த பாகுபாடும் இன்றி கட்டுப்பாடுகளை விதிக்கணும் அப்படின்னு நீங்க போறீங்களோ, அதே போல நீங்களும் எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும்ல. முதல்ல தவெக வந்து அடுத்தவங்களை குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம எங்கெங்க மிஸ்டேக் பண்ணிருக்கோம், நம்ம எங்கெங்க சோட போயிருக்கோம், நம்ம எங்கெங்க கவனச்சிதறலா இருந்திருக்கோம் அப்படின்னு தவெக தன்னை வந்து பரிசோதனை செய்து மாற்றிக்கொள்ள வேண்டிய இடத்துல இருக்கிறது இந்த கொடி விஷயத்துல. ஸோ அதனால தவெக அடுத்தவங்களை குறை சொல்றதை விட்டுட்டு தன் பக்கத்துல இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்யலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து இந்த கொடி விஷயத்துல. பாப்போம், மாறுவார் காலம் வந்து நீதிபதிகள் டைம் கொடுத்துருக்காங்க விஜய் பதில் அளிக்க. என்ன பதில் கொடுக்கிறார்? அந்த இன்கம் டேக்ஸ் ரைடுல 1.5 கோடி ஃபைன் கட்ட வேண்டிய அந்த விஷயத்துல வந்து ஆக்சுவலி அந்த வழக்கு வந்து 2019 வந்து வழக்கு பதியப்பட்டது. 2021 22 காலகட்டம் இருந்துச்சு. அப்பையெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து இப்ப கேட்கறதுனால காலதாமதமாக ஃபைனை ஏன் கட்டலை அப்படின்னு வருமான வரித்துறை கேட்பதனால இந்த வழக்கை தள்ளுபடி பண்ணணும்னு கோர்ட்ல போய் வாதாடினாங்க இல்லையா தவெக வழக்கறிஞர்கள். அதே போல இதுக்கும் ஏதாவது வாதாடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். election fever ல தவெக சார்ந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, நாளை நாமக்கல் கரூர்ல விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் போக இருக்காரு. கிட்டத்தட்ட நாமக்கல்லாம் வந்து கொங்கு பெல்ட்டு, அது வந்து அதிமுக கொங்கு பெல்ட் எல்லாமே அதிமுக கோட்டைன்னு வாங்க. இப்ப வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கரூர் நாமக்கல்ல வந்து தன் கண்ட்ரோல்ல வச்சுட்டு இருக்காருன்னு அதிமுக வந்து குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு இருக்காங்க. முப்பெரும் விழாவை கரூர்ல நடத்தியிருந்தாரு செந்தில் பாலாஜி அவர்கள். அதே போல அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் போயிருந்தாரு, மக்கள் சந்திச்சு பேசியிருந்தார் அதே பகுதிகளில் கரூர்ல. நேற்றைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் மீது 1000 குற்றச்சாட்டுகளை அதே கரூர் பகுதியில நின்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருந்தாரு. மழை பெய்த போதும் அங்க நின்று அவர் பேசிட்டு இருந்தாரு. பாருங்க கூடிய கூட்டத்தை பாருங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு. விஜய் அவர்கள் போய் என்ன பேசுறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளை வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.